முந்தை முந்தை நாயகனே முக்கணனார் தன் மகனே, கந்தனுக்கு முன்பு இறந்த சாமி எங்க கற்பகமே முன்னடவா. வாணி சரஸ்வதியே தாயே கலைவாணி நாயகியே, நாவு தவறாமல் நல்லோசை மங்காமல் நாவாளனை இருந்ததாயே நடத்து மம்மா உன்கரையே. எந்தன் ஊதே வச்சை என் குருவே சாமி ஒரு நாளெல்லாம் மறவே, எங்களை பாட வச்ச என் குருவே சாமி பல நாளு. அண்ணா நாங்க பாடுறண்ணா பாடுறண்ணா உங்காதையே அண்ணா உங்காதையே
உங்களையே அண்ணா உங்களையே
அண்ணா நாங்க படித்திடுவோம் படைத்திடுவோம் அண்ணன் மாறே பார்வதத்தை அண்ணன் பார்வதத்தை.
வாடுறமே பாடுறமே உங்களையே அண்ணா உங்களையே
ஆமா பாரே உங்காதையே அண்ணா உங்காதையே
அண்ணா நாங்க படித்திடுவோம் படித்திடுவோம் பாரதத்தை அண்ணன் பாரதத்தை.
அண்ணா நாங்க உங்க கதை அன்படிங்கோம் அண்ணா எங்களுக்கு உற்றதோண
வாரும் அண்ணா
பொன்னி நல்லா வளநாடுமா பொன்னி நல்லா பொன்னி நல்லா புகழ் பெரியா நன்னாடுமா கண்ணு நன்னாடா
வளநாடுமா வளநாடுமா பொன்னி நல்லா வளநாடுமா பொன்னி நல்லா பொன்னி நல்லா புகழ்பெரியா ஒன்றிமய ஆசாமி ஒன்றிமய
வளநாடுமா வளநாடுமா ஆனாடா கோணாடா
கோடாடா கோடாடா
ஆனாடா அழகு பொன்னி வளநாடா கண்ணு வளநாடா
ஆனடுமா கோடாடா
போனாடாம் போனாடா
ஆனாட அழகு நல்லோ வளநாட சாமி வளநாட.
எந்த பொன்னி வாழநாடு அது புகழ் பெரிய பொஞ்சீமை ஆனாடு கோநாடு நம்பி அழகு பொன்னிய அந்த பூலோகம் மணிவிட நாட்டு சீமையிலே எங்க கொன்னுடைய தருமருன்னு எங்க தாமரையும் பத்தினியா வாழ்ந்து நல்ல வாராரோ கண்ணை அந்நேரோ. அந்த பூலோகம் மணிவிட நாட்டு அரமண மாலையிலே எங்க கொன்னுடைய தருமரம் தருமபத்தினி தாமரை அருகனாச்சியோ கண்ணே நாளொரு வண்ணம் மகோ வண்ணம் மகோ கண்ணே பொழுதோரு மேனி போல மேனி போல
நாளொரு வண்ணமாகோ வண்ணமாகோ அங்க பொழுதொரு மேனி போலே மேனி போலே.
சாமி எங்க வாழ்ந்தும வாராரா வாராரா கண்ணே கண்ணே அந்த பொன்னி வாழ நாட்டுலாதா நாட்டுலாதா.
வாழ்ந்துமே வராங்கோ வராங்கோ அந்த பொன்னி வாழ நாட்டிலதா நாட்டிலதா.
அப்படி அந்த உலகம் முனிவன நாட்டு சீமையில் வாழ்ந்து கொண்டுதான் வரும்போது தேடிய சொத்து சுகங்கள் எக்கச்சக்கம் ஏராளமாக இருந்திட்ட போதிலோ எங்க தர்மபத்தினி தாமரையரினாச்சிக்குன்னா மக்கள் எல்லாம் கவலையம்மா மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் மனக்கவல ரொம்ப ரொம்ப ரொம்பவெங்கோ
ஆமா கவலையம்மா கவலையம்மா ஒரே மக்கள் இல்ல கவலை மக்கள் இல்ல மக்கள் இல்ல
கவலை என்ன கவலை என்ன
மனக்கவலை ரொம்ப ரொம்ப ஆசாமி ரொம்ப ரொம்ப.
பிள்ளை எல்லாம் கவலையம்மா பிள்ளை எல்லாம் பிள்ளை எல்லாம் பெருங்கவலை ரொம்ப ரொம்ப கண்ணு ரொம்ப ரொம்ப
கவலையம்மா கவலையம்மா ஒரே பிள்ளை இல்ல கவலையம்மா பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல
கவலையம்மா கவலையம்மா.
பெருங்கவலை ரொம்ப ரொம்ப ஆசாமி ரொம்ப ரொம்ப.
மக்கள் எல்லாம் கவலை மனக்கவலைப்பட்டு அங்க பிள்ளை எல்லாம் கவலை பெருங்கவலையானது பட்டு எங்க அண்ணக்கொடி தாமரையர்கனாச்சு என்ன அந்த பூலோகம் மணிபுட நாட்டு சீமைகளை தானே நாடுகளுக்கு நல்ல சனம் பேசுதன்னதானே சொல்லி சாமி அங்கம் வாராடி வாராடி என்ன கண்ணே அங்கம் வாராடி வாராடி என்ன
ஆமா ஆமா நாங்க வரடி என்ன வரடி வரடி என்ன.
கண்ணே கண்ணே தாமரைய வையோலகம் பேசுதங்கோ.
ஆமா.
கண்ணே எங்க வையோலகம் பேசுதங்கோ.
சாமி இன்னைக்கு வாரடி வாரடி என்ன வாரடி வாரடி என்ன.
கண்ணே பாரு அம வாரடி என்ன அம வாரடி என்ன.
தாமரைய வையுலகம் பேசுதுங்கோ. சாமி இன்னைக்கு வையுலகம் பேசுதுங்கோ.
சாமி எங்க பூக்கா வாரடி என்ன தாமரைய பூக்கா வாரடி என்ன.
ஆமா. ஆமாங்கோ வரடி என்ன பூக்காவரடி என்ன.
தாமரைய பூலோகம் பேசுதங்கோ.
ஆமா.
கண்ணே அந்த பூலோகம் பேசுதங்கோ.
சாமி இன்னைக்கு பூக்காவரடி என்ன பூக்காவரடி என்ன.
கண்ணே பாரு அம வாரடி என்ன பூக்கா வாரடி என்ன.
தாமரைய பூலோகமே பேசுதுங்க பூலோகமே பேசுதுங்கோ.
தாமரையம் வாரடி வாரடி என்ன. சாமி எங்க வையோலகம் பேசுதங்கோ. தாமரையம் வையோலகம் பேசுதங்கோ.
சுவாமி அந்த வையுலகம் பேசுதுங்கோ. சுவாமி அந்த வையுலகம் பேசுதுங்கோ.
ஆராங்க பூக்க வாரடி என்ன. தாமரை எந்த பூலோகம் பேசுதங்கோ. கண்ணை பூலோகம் பேசுதங்கோ.
அந்த பூலோகம் பேசுதுங்கோ. சுவாமி அந்த பூலோகம் பேசுதுங்கோ.
காணொலியை தான் கண்டுகளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களது எம்பெருமாள் கலைக்குழுவை சார்பாக மனமார்ந்த இதயம் கனிந்த நன்றியை தான் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.